R&R ஆக்ட்னு இருக்கு. Fair compensation, transparency in land acquisition, rehabilitation and resettlement act 2013. ஏன்னா இந்த ஆக்டே வந்து என்எல்சிக்காக வந்த ஆக்ட் மாதிரி இருக்கு. ஏன்னா அதுல fair compensation, NLC fair compensation இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. அன்ஃபேர் காம்பன்சேஷன் தான் கொடுத்திருக்காங்க. அப்புறம் டிரான்ஸ்பரன்சி இன் வந்து லேண்ட் அக்விசிஷன், இங்க என்எல்சியை பொறுத்த அளவுக்கு எதுவுமே வெளிப்படைத்தன்மையே கிடையாது. எல்லாமே மறைமுகமா நடக்கும். உள் பிரிவு உருவாக்குவாங்க, முரண்பாடான வேலைகளை செய்வாங்க. டிவைட் அண்ட் ரூல் பாலிசி தான் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை இல்லாம ரீஹாபிலிட்டேஷன், மறுவாழ்வு அப்படிங்கிறது நாங்க 56ல கொடுத்தோம். எங்களுக்கே வந்து காட்டு பகுதியை காட்டிட்டு அப்படியே சும்மா அப்படியே காட்டிட்டு விட்டாங்க. ரீஹாபிலிட்டேஷன்னா இப்ப நாங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஒரு சூழலை உருவாக்க வேண்டும்.